இறையேசுவில் பிரியமான எனது அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 17வது வாரத்திலே நாம் நுழைந்திருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களையும் நாம் ஆழமாக தியானித்தோம் என்றால் மன நிறைவோடும் முழு முயற்சியோடும் ஆழமான நம்பிக்கையோடும் ஆர்வத்தோடும் ஜெபிக்கின்ற ஜெபங்கள் நமக்கு நிறைவாக கை கொடுக்கும். சரியான மனநிலையோடும் விடாமுயற்சியோடும் ஆழமான நம்பிக்கையோடும் ஆர்வத்தோடும் ஜெபிக்கின்ற ஜெபங்கள் நமக்கு நிறைவாக கை கொடுக்கும் என்பதை மூன்று வாசகங்களும் வலியுறுத்துகின்றன. இறைவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் ஜெபிக்கின்ற ஜெபங்கள் நமக்கு 30% தான் கை கொடுக்கும். இறைவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஜெபிக்கின்ற ஜெபங்கள் நமக்கு 30% தான் பலன் கொடுக்கும். பிறர் நமக்காக ஜெபிக்கின்ற ஜெபங்கள் தான் 70% நமக்கு பலன் கொடுக்கும். அன்னை தெரசாவின் வார்த்தைகள். ஆம், அன்புமிக்க இறை மக்களே, பிறர் நமக்காக ஜெபிக்கின்ற பொழுது 70% நமக்கு நிறைவாக கை கொடுக்கின்றது. நாம் பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது 70% அவர்களுக்கு நிறைவாக கை கொடுக்கும். ஜெபத்தின் வல்லமை என்பது அதுதான். பிறர் நமக்காக ஜெபிக்க, பிறர் நம்முடைய தேவைகளுக்காக இறைவனிடம் மன்றாட கூடிய அளவுக்கு நாம் வாழ வேண்டும். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு மையப்படுத்தி காட்டுகின்றன. ஜெபிப்பது முக்கியமான ஒரு விஷயம். மனிதனாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் ஜெபிப்பது என்பது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் ஜெபிப்பது முக்கியமானது என்றாலும் சரியாக ஜெபிப்பது அதைவிட முக்கியமான ஒன்று. ஏனோ தானம் என்று ஜெபிக்கக்கூடாது, வேண்டா வெறுப்போடு ஜெபிக்கக்கூடாது, கடமை உணர்வுக்காக ஜெபிக்கக்கூடாது. மாறாக முதல்ல நம்ம சொன்ன பார்த்தீங்களா, சரியான மனநிலை ஓடும். சரியான மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும் ஜெபிக்கின்ற பொழுது.
விடாமுயற்சியுடன் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆர்வத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஜெபம் முக்கியமானது என்றாலும் எப்படி ஜெபிப்பது என்பது அதைவிட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதைத்தான் வாசகங்கள் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றன. உண்மையான ஜெபம் என்பது என்ன, என்ன மனநிலையோடு அதை நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு வாசகங்கள் வழிகாட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகத்திற்கு நாம் வந்தோம் என்றால், ஆபிரகாம் வாசித்தவுடன் நமக்கு தெரியும், ஆபிரகாம் இறைவனோடு சோதோம் நகருக்காக வாதாடுகின்றார் என்று. அது வாதாடுவதல்ல, அந்த நகருக்காக இறைவனிடம் ஜெபிக்கின்றான். இறைவனோடு உரையாடுகின்ற பொழுது அந்த உரையாடலே ஒரு ஜெபம். இந்த முதல் வாசகத்திலே ஆபிரகாம் சோதோம் நகருக்காக மட்டும் வாதாடவில்லை, மாறாக கடவுளுடைய நீதியின் தீர்ப்பை அறிந்து கொள்வதற்காக இறைவனோடு உரையாடுகின்றார். எப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பை இறைவன் கொடுக்க போகின்றார், அதை தெரிந்து கொள்ள ஆவல் ஆபிரகாமிடம் வருகின்றது. இறைவனுடைய குரலுக்கு செவி சாய்ப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு ஜெபம். என்ன சொல்கிறார் என் ஆண்டவர்? அந்த நகருக்காக நான் பரிந்து பேசுகின்ற பொழுது என் கடவுள், என் தலைவராகிய ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் என்று ஆவலோடு கேட்கின்றார் ஆபிரகாம். அவருடைய தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் ஏக்கத்தோடு எதிர்பார்க்கின்றார். என் தலைவராகிய ஆண்டவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை ஆபிரகாமிடம் இருந்தாலும் அவருடைய தீர்ப்பை கேட்பதற்காக, அவருடைய குரலை கேட்பதற்காக அவரோடு உரையாடுகின்றார், வாதாடுகின்றார். அதைத்தான் முதல் வாசகம் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது. கடவுளுடைய தண்டனை தீர்ப்பிலிருந்து ஒருவர் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இதுதான் பழங்காலத்தினுடைய பழக்க வழக்கம். கடவுளுடைய தண்டனையிலிருந்து ஒரு நகரமோ ஒரு மனிதனோ காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் குறைந்த பட்சம் 10க்கும் மேற்பட்ட நேர்மையாளர்கள் இருக்க வேண்டும். இதுதான் அதனுடைய பழக்கம். அதனால தான் 50லிருந்து அப்படியே கொண்டு வர்றாரு ஆபிரகாம். 50 பேர் நல்லவங்க இருந்தான்னா அழிக்க மாட்டீங்களா ஆண்டவரே? அழிக்க மாட்டேன். 40 பேர் இருந்தால் அழிக்க மாட்டீங்களா? அழிக்க மாட்டேன். 30 பேர் ஆண்டவரே, 20 பேர் ஆண்டவரே, அழிக்க மாட்டேன். 10 பேர் அழிக்க. அப்படி என்றால் 10க்கு குறைவாக வருகின்ற பொழுது ஆபிரகாம் வாதாடுவதை நிறுத்துகின்றார், உரையாடுவதை நிறுத்துகின்றார். யூதர்களுடைய சாம்ராஜ்ய பழக்க வழக்கம் அதுதான். 10க்கு குறைவாக இருந்தார் என்றால் ஒரு நியாயமும் இல்லை நாம் கேட்பதற்கு. நாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை என்னம்மா, அவர் தப்பே செய்யலையே, அவர் பக்கம் ஒன்றுமே, அதை போய் தீர்ப்பு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே கேட்கறதுக்கு வழி இல்லைம்மா, அவருக்கு தகுந்த ஆதாரம் வச்சிருக்கிறாருமா அப்படின்னு நம்ம ஆதாரம் இருக்கின்ற பொழுது நமக்கு எந்த ஒரு தீர்ப்பையும் நாம் கொடுக்க மாட்டோம், முடிவையும் சொல்ல மாட்டோம். அதே போன்று தான் ஆபிரகாம் இங்கு வருகின்றார். 10க்கு 10 பேரும் 10க்கு குறை மேலே இருந்தாங்கன்னா நான் அழிக்க மாட்டேன். இந்த உரையாடல் ஜபமாக மாறுகின்றது. பிறருக்காக அவர் வேண்டுகின்றார், சோதோம் நகருக்காக மன்றாடுகின்றார், பரிந்து பேசுகின்றார் ஆபிரகாம். அப்ப அன்னை மரியாள் கூறுகின்ற ஜபம் வார்த்தைகள், பிறருக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது, பிறர் நமக்காக ஜெபிக்கின்ற பொழுது 70% இறைவன் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அந்த சோதோம் நகர் மக்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுகின்றார், மன்றாடுகின்றார் ஆபிரகாம் முதல் வாசகத்திலே. ஆகவே இந்த இறைவனுக்கும் ஆபிரகாமுக்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல் எப்படி இருக்கிறது என்றால், தன் நண்பனோடு, நம் நண்பர்கள்ட்ட எப்படி பேசுவோம்? ஒரு ஃப்ரீயாக பேசுவோம், எந்த ஒரு பயமும் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றோமோ அந்த உள்ளத்திலிருந்து முழுமையாக தனது நண்பர்களோடு பேசுவார்கள். அதுதான் நண்பர்களுடைய உறவு. அப்ப ஆபிரகாமுக்கும் இறைவனுக்கும் ஏற்படுகின்ற இந்த உரையாடல் ஒரு நண்பனுக்கும் ஏற்படுகின்ற ஒரு உரையாடலோடு அவர் முடிக்கின்றார். அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் நம்முடைய ஜபங்கள் என்பதை முதல் வாசகம் நமக்கு வழிகாட்டுகின்றது. இரண்டாவது வாசகத்திற்கு நாம் வந்தோம் என்றால், பவுலடிகளார் உயிர்ப்பை பற்றி, உயிர்ப்பு என்பது ஒரு உண்மை. இறைவன் பாவத்தை அழித்தார், வாழ்வை மனிதனுக்கு கொடுத்தார், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த உண்மையை, அந்த உண்மை என்கின்ற ஜபத்தை இரண்டு கோணங்களிலே பவுலடிகளார் கொண்டு வந்து நிறுத்துகின்றார் இரண்டாவது வாசகத்திலே. முதலாவதாக ஞானஸ்தானத்தின் வழியாக உலகிற்கில் நாம் இறந்தோம் என்றால் நமக்கு உயிர்ப்பு இறுதி நாளில் இருக்கின்றது என்பது ஒரு அர்த்தம், முதல் நிலை. இரண்டாவது நிலையில் ஞானஸ்தானத்தின் வழியாக இறந்த நாம் கிறிஸ்துவோடு மீண்டும் உயிர்த்தெழுவோம். இது நம்முடைய கிறிஸ்துவத்தினுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை பவுலடிகளார் எப்படி கொண்டு வருகின்றார்கள் என்றால், ஞானஸ்தானத்தின் வழியாக அந்த ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டதற்கு பிறகு நாம் வாழுகின்ற வாழ்வு உயிர்ப்பின் வாழ்வு. ஞானஸ்தானம் பெற்றுகின்ற ஒவ்வொரு குழந்தையும் அதன் பிறகு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை உயிர்ப்பின் வாழ்வு. சாவை அழித்து வாழ்வை கொடுத்த ஒரு வாழ்வை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவனோடு நாம் நம்பிக்கையிலும் உயிர்ப்பிலும் நிறைவாக வாழ வேண்டும் என்று பவுலடிகளார் வலியுறுத்தி அந்த இரண்டாவது வாசகத்திலே ஒரு கடன் பத்திரத்தை பற்றியும் அவர் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். பழைய ஏற்பாட்டிலே பார்த்தோம் என்றால் ஆதி பெற்றோர்களுடைய பாவத்தினால் மனித இனமே முற்றிலும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அழிக்கப்படுகின்றது. கீழ்ப்படியாமல் போனதனால் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அது அந்த உறவு, கடவுள் மனித இறை அந்த உறவு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அழிக்கப்படுகின்றது. ஆனால் அதே உறவானது கடவுள் மனித என்ற ஒரு உறவு கிறிஸ்துவின் மரணம் இந்த ஒப்பந்தத்தை அழித்து வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கின்றது என்று பவுலடிகளார் இரண்டாவது வாசகத்திலே வலியுறுத்துகின்றார். நற்செய்தி வாசகத்துக்கு நாம் வந்தோம் என்றால் ஜெபத்தை மையப்படுத்தி காட்டுகின்றார். சீடர்கள் வந்து கேட்கிறாங்க. யோவான் அவருடைய சீடர்களுக்கு கற்பிக்க ஜெபிப்பதை கற்றுக் கொடுக்கின்றார். நீங்களும் எனக்கு கற்றுக் கொடுங்கள். அன்புமிக்க இறை மக்களே, ஒரு வல்லமை மிக்க ஒரு ஜெபம், உன்னதமான ஒரு ஜெபம், உண்மையான ஒரு ஜெபம் எது என்றால் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஜெபம்தான். இந்த ஜெபத்தினுடைய வல்லமை தந்தையை போற்றுவதும் மனித மூன்றும் அங்கிருக்கின்றது. தமத்திருத்துவமாக அங்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். வானக தந்தையை போற்றுவது, இரண்டாவது நம்முடைய தேவைகளுக்காக மன்றாடுவது, அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசுவது. இந்த மூன்று நிலைகளில் அந்த ஜெபத்தை நாம் பார்க்க முடியும். அதைத்தான் அந்த ஜெபத்தை தான் வல்லமை மிக்க ஜெபம் என்று நாம் அழைக்கின்றோம். ஆகவே ஜெபம் என்பது கடவுளுக்கும் நமக்கும் இடையே நடக்கின்ற ஒரு உறவின் பரிமாற்றம்.
இந்த உறவு பரிமாற்றத்தில் கடவுளுடைய அன்பையும் அளவற்ற இரக்கத்தையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எக்கச்சக்கமான இரக்கத்தை காட்டுகின்றார் இறைவன் நம் மீது. எக்கச்சக்கமான அன்பை பொழிகின்றார் இறைவன் நம் மீது. இப்படிப்பட்ட இரக்கம் நிறைந்த இறைவனையும் மக்கள் மீது மனம் இறங்குகின்ற இறைவனை பற்றித்தான் இறைமகன் இயேசு தனது போதனையிலும் புதுமையினாலும் வெளிப்படுத்துகின்றார். என் தந்தை இரக்கம் நிறைந்தவர், என் தந்தை மக்களுக்காக மனம் இறங்கக்கூடியவர், என் தந்தை மக்களை அதிகமாக அன்பு செய்யக்கூடியவர் என்பதைத்தான் இயேசு தனது போதனையின் மூலமாகவும் புதுமையின் மூலமாகவும் வெளிப்படுத்துகின்றார். ஆகவே ஜெபிக்கின்ற ஜெபம் பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் ஆர்வத்தோடும் உணர்வோடும் ஜெபிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனத்தானு ஜெபிக்க கூடாது. ஆர்வத்தோடு ஜெபிக்க வேண்டும், மன நிறைவோடு ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்திற்கு நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியம் கொடுக்க தவறிவிடுகின்றோம். தனி மனித ஜெபம் 1, குடும்ப ஜெபம் 2, சமூக ஜெபம் 3. இந்த மூன்று நிலைகளிலும் நாம் எப்படி ஜெபிக்கின்றோம்? நல்ல மனநிலையோடு ஜெபிக்கின்றோமா? விடாமுயற்சியோடு ஜெபிக்கின்றோமா? ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றோமா? ஆர்வத்தோடு ஜெபிக்கின்றோமா? ஒரு சிலருக்கெல்லாம் தனி மனித ஜெபம், தனியா ஒவ்வொரு நாளும் ஜெபம் சொல்லணும், விவிலியத்தை எடுத்து வாசிக்கணும், ஜெபமாலை சொல்லணும், இல்லைன்னா தூக்கம் வராது. கோயிலுக்கு போகணும், தூக்கம் வராது. நன்மை வாங்கணும், தூக்கம் வராது. தனி மனித ஜெபம். ஒரு மனிதன் தன்னையே இறைவனோடு இணைத்துக் கொள்வதற்காக கொடுக்கப்படுகின்ற அந்த உறவு அது. எத்தனை பேர் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தனி மனித ஜெபத்திற்கு நேரத்தை ஒதுக்குகின்றோம்? ஒரு சிலருக்கெல்லாம் தனிமையாகவும் ஜெபிக்க மாட்டாங்க, குடும்பத்தோடும் ஜெபிக்க மாட்டாங்க, சமுதாயத்தோடு வந்து ஜெபிக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை வேலை வேலை, சம்பாதனை சம்பாதனை சம்பாதனை. எந்த விதத்திலும் அது நமக்கு கை கொடுக்காது. ஒவ்வொரு மனிதன், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒவ்வொரு மனிதனும், இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும், ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு குழந்தையும் இறைவனோடு உரையாட, தனிமையாக ஜெபிக்க நேரத்தை ஒதுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய இரக்கத்தையும் நம் மீது மனம் இறங்குகின்ற அந்த கடவுளுடைய செயல்பாட்டையும் நம்மால் உணர முடியும். எந்த அளவுக்கு இறைவன் என் மீது மனம் இறங்கியிருக்கின்றார். நான் எவ்வளோ தவறு செய்கிறேன், தெரிஞ்சு செய்கிறேன், தெரியாம செய்கிறேன், வீம்புக்காக செய்கிறேன், பிறர் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எத்தனையோ தவறுகள் நாம் செய்வோம். 4 பேர் மத்தியில் தப்பா பேசுனா என்ன பெரிய ஆளுன்னு நினைப்பாங்க, 4 பேரை தப்பா பேசினாலும் என்ன பெரிய ஆளுன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் நாம் தவறுகளாக நினைத்து பார்ப்பதில்லை. ஒரு கௌரவத்திற்காக, சமுதாயத்தினுடைய என்னை மேன்மையாக காட்டிக்கொள்வதற்காக ஒவ்வொரு தனி மனிதனும் செய்கின்ற ஜபங்கள், தவறுகள் அதிகமாக இருக்கின்றன தவிர, அதே தனி மனிதன் இறைவோடு நான் செய்கின்ற இந்த தவறுகளெல்லாம் தவறானவை, செயல்களெல்லாம் தவறானவை, என் தற்பெருமைக்காக, என்னுடைய சுயநலத்திற்காக நான் இவற்றை செய்கின்றேன் என்று இறைவனிடம் தனிமையில் எத்தனை பேர் நாம் மன்னிப்பு கேட்கின்றோம்? தனி மனித ஜபம், இறைவனோடு உரையாட வேண்டும். இரண்டாவது, குடும்பத்தோடு ஜெபிப்பது. ஒரு சிலருக்கெல்லாம் தனியாக பைபிள் வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, நற்கருணை ஆலயத்தில் வந்து ஜெபிப்பாங்க, உட்காருவாங்க, ஜெபமாலை சொல்லுவாங்க, போசிக்கு வருவாங்க. இது செஞ்ச ஒரு திருப்தி, போதும். தனி மனித ஜெபத்தை காட்டிலும் சற்று உயர்ந்ததுதான் குடும்ப ஜெபம். தனி மனித ஜெபம் அது என்னுடைய இதற்காக நாம் செய்வது. குடும்பத்தோடு ஜெபிப்பது என்பது தனி மனித ஜெபத்தை காட்டிலும் உயர்ந்த ஒரு நிலை. கணவன், மனைவி, பிள்ளைகள், உற்றார், உறவினர், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாரும் உட்கார்ந்து அந்த குடும்பத்திலே ஜெபிக்கின்ற பொழுது, இறைவனுடைய பிரசனத்தை கொண்டு வருகின்ற பொழுது, இறைவனோடு உரையாடுகின்ற பொழுது, இறை வார்த்தையை எடுத்து வாசித்து அதை பற்றி கலந்து ஆலோசிக்கின்ற பொழுது அதற்கு வருகின்ற ஆசீர்வாதம், அதற்கு வருகின்ற பலம், அதான் வந்து கேட்குறாங்க. யோவான் கற்றுத்தரார் ஆண்டவரே அந்த சீடர்களுக்கு, நீங்க எனக்கு கற்றுக் கொடுங்க அந்த ஜெபத்தை, நாங்கள் ஒன்னா ஜெபிக்கணும், ஒன்றாக இறைப்பணி செய்ய எங்களை அழைத்திருக்கின்றீர்கள், தனித்தனியா அல்ல, தனிமையாக நாங்கள் ஜெபம் செஞ்சாலும் சரி, அந்த ஒன்றாக ஜெபிக்கின்ற ஜெபம் பல ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஒரு ஜெபம், எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. எத்தனை பேர் நாம் நினைச்சு பார்க்கிறோம். வீட்டில் மனைவி வாங்க உட்காந்து ஜெபிக்கலாம் அப்படின்னா, நீங்க ஜெபிங்க, நான் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், கணவன் தப்பித்துக் கொள்வது.
பிள்ளைகள் பெற்றோர்களை நாங்கள் தான் இப்போ வேலையிலேருந்து வந்தீங்களே, நீங்களாம் வீட்டில் இருந்தீங்களே, ஜெபிக்க வேண்டியது தானே. பிள்ளைகள் மேல் பாரத்தை போடுவது. குடும்பத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபம் ஆசீர்வாதம் நிறைந்த ஜெபம். நீங்க எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் உட்கார்ந்து வீட்டில் ஜெபம் செய்யுங்களேன். உங்கள் தேவைகள் என்னையோ அவற்றை நிறைவாக இறைவன் கொடுப்பார். அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? மனநிறைவோடு ஜெபிக்கின்ற ஜெபமாக, வேண்டா வெறுப்பாக அல்ல. ஐயோ என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, இப்போதான் வேலையிலேருந்து வர்றேன், வா வா ஜெபிக்கலாம் ஜெபி. அதே போன்ற கணவனை மனைவி பிள்ளைகளும் அப்பா அம்மா இப்போதான் டியூஷனுக்கு போயிட்டு வர்றோம் எங்களை, இப்படியாக மன ஈடுபாடு இல்லாமல் ஜெபிக்கின்ற ஜெபங்கள். யோசிச்சு பாருங்க அன்புமிக்க இறை மக்களே, நம்ம பிள்ளைகளுக்கு எத்தனை பேர் நீங்கள் ஆர்வத்தை காட்டுகின்றீர்கள்? கிளம்பு, காலையில் எழுந்த உடனே ரெடியாச்சியா போ ஸ்கூலுக்கு போ. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே எந்த பாடத்தில் நீ வீக்காக இருக்கிற, இந்தா பாடங்களை படி, டியூஷனுக்கு போ. இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே தவிர என் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளை நான் வீட்டில் அமர்த்தி வைத்துக் கொண்டு இறை வார்த்தையை அவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளுகின்றோமா? குடும்பத்தோடு ஜபமாலை சொல்கின்றோமா? அந்த ஜபமாலை இறைமகன் இயேசுனுடைய இறப்பையும் பிறப்பையும் உயிர்ப்பையும் புதுமைகளையும் வெளிப்படுத்துகின்ற உன்னதமான ஜபம். அதை நாம் ஒன்றாக ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறோமா? உங்களோடு உங்கள் பிள்ளைகள் வாதாடுவார்கள். கேட்டு பாருங்க, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போய் பரவாயில்ல, இப்போ என் பசங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு வருஷமா கற்றுக் கொடுத்துட்டேன் எல்லாருக்கும். வீட்டுக்கு வருகின்ற பிள்ளைகளை அச்சிஷ்ட சிலுவை போட கற்றுக் கொடுக்குறீங்களா நீங்கள் யாராவது? அச்சிஷ்ட சிலுவையினுடைய அர்த்தம் என்ன? ஏன் நெற்றியில் போடுகின்றேன், இதயத்தில் போடுகின்றேன், வயிற்றில் போடுகின்றேன்? ஏன் தந்தை மகன் தூயாவி தமத்துவத்தை நாம் ஒவ்வொரு நிலையிலும் கொண்டு வரோம்? யாராவது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருப்பீங்களா? ஆனால் இங்கிலீஷ் பேச கற்றுக் கொடுப்போம், பிரெஞ்சு பேச கற்றுக் கொடுப்போம், மற்ற மொழிகளை பேச கற்றுக் கொடுப்போம். கணக்கில் வீக்கா அவனுக்கு என்னென்ன பண்ணணும் அதில் அறிவை கொடுப்பதல்ல பெற்றோர்களுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது, ஆன்மீகத்தை கொடுப்பதாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் நம் பிள்ளைகளுக்கு அந்த ஆன்மீக அந்த ஜபத்தை அந்த உணர்வை நாம் ஊட்டுகின்றோம்? 90% இல்லை. அன்புமிக்க இறை மக்களே, வெட்கப்பட வேண்டும், கேவலப்பட வேண்டும். ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு என் பிள்ளைகளுக்கு என்னுடைய ஆன்மீகத்தை நான் கொடுக்காமல் இருக்கின்றேனே. விவிலியத்தில் ஏசாயா யாருன்னு உன் பசங்களை கேட்டு பாருங்க, உன் குழந்தைங்களுக்கு தெரியாது. ரஜினிகாந்த் யாருன்னு சொல்லுங்க, அவனுக்கு தெரியும். இதுதான் என் பிள்ளைகளை நான் வளர்க்கின்ற ஆன்மீக வழி. குடும்பத்தோடு ஜெபிப்பது, குடும்ப ஜெபம் என்பது ஒரு பலம் நிறைந்தது, சக்தி நிறைந்தது என்பதை நாம் உணர்ந்து ஜெபிக்க வேண்டும்.
மூன்றாவதாக சமுதாயத்தோடு ஜெபிப்பது. தனி மனித ஜெபம் இறைவனோடு நாம் உரையாடுகின்ற ஒரு ஜெபமாக இருந்தாலும் குடும்பத்தோடு ஜெபிப்பது தனி மனித ஜெபத்தை காட்டிலும் உயர்ந்தது. குடும்பத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபம் உயர்ந்ததாக இருந்தாலும் சமுதாயத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபம் அதைவிட உயர்ந்த ஒன்று. அதற்காகத்தான் திருச்சபை அனைத்து மக்களையும் ஆலயத்திற்கு அழைக்கின்றது. சமுதாயத்தோடு ஜெபிக்க வேண்டும். இந்த இடத்திலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், தேவையானவன் தேவைப்படாதவன் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் திருச்சபை இருக்கின்றது. சமுதாயத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள், எல்லோரும் இறைவனுக்காக, அடுத்தவர்களெல்லாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று திருச்சபை. இந்த மன்றாட்டுங்களை பாருங்க, ஒவ்வொரு மன்றாட்டிலும் நமக்காக ஏதாவது ஜெபிப்போமா? அங்க அடுத்தவர்களுக்காக ஜெபிப்பது. அன்னை தெரசாவினுடைய வார்த்தைகள், பிறருக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது 70% அதை நமக்கு கை கொடுக்கின்றது. நீ என்னதான் முட்டி போட்டு 60 நாள் இல்லை, வருஷம் ஃபுல்லாக காவி ஓட போட்டிருந்தாலும், வருஷம் ஃபுல்லாக ஜபமாலை போட்டிருந்தாலும், வருஷம் ஃபுல்லாக நீ கறியும் மீனும் சாப்பிடாம இருந்தாலும் உனக்கு 30% தான் ஜபம் கை கொடுக்கும். அதே ஜபத்தில் நீ அடுத்தவனுக்காக ஜெபிக்கின்ற பொழுது, சமுதாயத்தோடு ஜெபிக்கின்ற பொழுது, குடும்பத்தோடு ஜெபிக்கின்ற பொழுது உனக்கு 70% பலன் கொடுக்கின்றது. அதான் திருச்சபையில் அடுத்தவர்களுக்காக, திருத்தந்தைகளுக்காக, ஆயர் குருக்களுக்காக, நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக, தேவையில் இருப்பவர்களுக்காக ஏன் திருச்சபை மன்றாடுகின்றது? அடுத்தவர்கள் நன்றாக இருக்கின்ற பொழுதுதான். அதுதான் நான் அடுத்தவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுதுதான் அடுத்தவர்கள் எனக்காக ஜெபிப்பார்கள். ஆகவே சிந்திப்போம் என் அன்பு பிள்ளைகளே. ஜபம் நல்ல ஒரு விஷயம்தான். ஜெபிப்பது ஒரு நல்ல பழக்கம்தான். எப்படி ஜெபிக்கின்றேன், எதை பற்றி ஜெபிக்கின்றேன்? சும்மா கோயிலுக்கு வந்தாலும் சரி, குடும்பத்தில் உட்கார்ந்தாலும் சரி, தனியாக ஜெபிக்கின்ற பொழுதும் சரி, எனக்கு இந்த கஷ்டம் வருது, எந்த நோய் வருது, இது தேவையில்லை, எந்த கடன் இருக்குது, இப்படியே நம்மை பற்றியே ஒரு சுயநலத்தோடு கொண்டு ஒரு ஜபத்தை நாம் இறைவன் முன் நிறுத்தக்கூடாது. உன் தேவை என்ன, நீ யார் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, உனக்கு உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை இறைவனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அடுத்தவர்களுக்காக நீ ஜெபிக்க பழகுகின்ற பொழுதுதான் உன் தேவைகள் ஒவ்வொன்றாக உனக்கு பூர்த்தியாகும். அதுவும் சமுதாயத்தோடு நீ ஜெபிக்கின்ற பொழுது, எல்லா மக்களோடும் வந்து இறைவனுடைய பிரசன்னத்திலே ஜெபிக்கின்ற பொழுது அது நிறைவாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆகவே சிந்தித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு தனிப்பட்ட ஜெபத்திற்கு நேரத்தை ஒதுக்குகின்றோம், குடும்ப ஜெபத்திற்கு நேரத்தை ஒதுக்குகின்றோம், சமுதாயத்தோடு எப்படி நாம் ஜெபிக்கின்றோம். பேருக்காகவும் ஏதோ போனோம் ஞாயிற்றுக்கிழமை, வேற வழி இல்லை, வேண்ட வெறுப்போடு செய்கின்ற விஷயங்கள் அல்ல. இதயத்திலிருந்து எழுகின்ற ஒன்று ஆபிரகாமுக்கு எழுந்தது, பவுலடிகளாருக்கு எழுந்தது, இறைமகன் இயேசுவுக்கு எழுந்தது இன்றைய வாசகங்களிலே. அப்படி நாம் ஜெபித்து இறைவன் அன்பிலே நாம் நிலைத்திருக்க தொடர்ந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமீன்.